வணக்கம். இது DRDO நடத்தின ஒரு போர் விமானத்தோட தப்பிக்கும் அமைப்புக்கான ஹை ஸ்பீட் டெஸ்ட்னு அதிகாரப்பூர்வமா சொன்னாங்க. பார்த்த உடனே இது ஏதோ ஒரு சாதாரண ராணுவ சோதனை மாதிரி தெரியலாம். இந்த சோதனை இந்திய ராணுவ தொழில்நுட்பத்துக்கு ஏன் ஒரு மைல்கல்லுன்னு சொல்லப்படுது? ஒரு ராக்கெட் மாதிரி ஒரு வண்டி தண்டவாளத்துல சீறி பாயுது.
அதுக்கு பேரு ராக்கெட் ஸ்லெட்.
ஆமா, அந்த ராக்கெட் ஸ்லெட் அது ஒரு போர் விமானத்தோட முன்பகுதிய, அதாவது காக்பிட்டை மட்டும் தூக்கிட்டு போகுது. வேகம் எவ்வளவு தெரியுமா? மணிக்கு சுமார் 800 கிலோமீட்டர். திடீர்னு அந்த காக்பிட்டோட கண்ணாடி கூரை உடையுது. உள்ள இருந்து ஒரு சீட் ராக்கெட் வேகத்துல வெளியே எறியப்படுது. பார்க்கவே மிரட்டலா இருந்துச்சு.
ஆமா, அந்த வேகம் தான் இங்க முக்கியமான விஷயம். ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன திருத்தம் சொல்லணும்.
சொல்லுங்க.
அந்த சீட்ல உட்கார்ந்திருந்தது உண்மையான பைலட் இல்ல. அது ஒரு மேனகின், அதாவது மனித உருவ பொம்மை. இந்த மாதிரி அதிவேக ஆபாயகரமான சோதனைகள்ல மனிதர்களை பயன்படுத்த மாட்டாங்க. எல்லா பாதுகாப்பு சோதனைகள்லயும் இது ஒரு வழக்கமான நடைமுறை தான்.
விமானம் தரையில நிக்கும் போதே இந்த சீட்டை சரியா வேலை செய்தான்னு சோதிச்சிருக்கலாமே. எதுக்கு இப்படி ஒரு ராக்கெட் ஸ்லெட்ல வச்சு மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்துல போகணும்?
நீங்க சொல்ற மாதிரி விமானம் ஓரிடத்துல நிக்கும்போது செய்கிற சோதனைக்கு ஸ்டாட்டிக் டெஸ்ட்னு பேரு. இல்லனா 0-0 டெஸ்ட்னு சொல்வாங்க. அதாவது பூஜ்ய வேகம், பூஜ்யம் உயரம். பல நாடுகள் இந்த சோதனையை தான் செய்யறாங்க. அதுவும் முக்கியம்தான். விமானம் ஓடுபாதையில இருக்கும்போது கூட பைலட் தப்பிக்க வேண்டிய சூழல் வரலாம். ஆனா
ஆனா நிஜமான போர்க்களத்துல விமானம் அப்படி நிக்க போறது இல்லையே. அது வானத்துல பறந்துட்டு இருக்கும்போது தானே ஆபத்து வரும்.
அங்கதான் இந்தியா செஞ்ச அந்த டைனமிக் டெஸ்ட் தனித்து நிக்குது. இது ஒரு விமானம் யதார்த்தத்துல அதிவேகமா பறக்கும்போது பைலட் எப்படி தப்பிப்பாருங்கிறத அப்படியே தத்ரூபமா செஞ்சு பாக்குறது. இது சாதாரண விஷயம் இல்ல. மணிக்கு 800 கிலோமீட்டர் வேகத்துல வீசுற காத்துல ஒரு மனிதரை வெளியே தள்ளுறது எவ்வளோ சிக்கலானதுன்னு.
ஒரு பயங்கர புயலோட மையத்துல நின்று ஒரு பேப்பரை கிழியாம தூக்கி எறிகிற மாதிரி இருக்குமே.
உண்மையிலே அப்படிதான். அந்த காத்தோட அழுத்தம், அதாவது விண்ட் பிளாஸ்ட், அந்த சில மில்லி வினாடிகள்ல பைலட்டோட உடலை கடுமையா சேதப்படுத்திடலாம். அந்த அதிவேகத்துல வெளியேறும்போது ஏற்படுற ஜி ஃபோர்ஸ் பைலட்டை சுயநினைவு இழக்கச் செய்யலாம். இந்த எல்லா சவால்களையும் தாண்டி மூணு விஷயங்கள் சரியா நடக்கணும். ஒன்னு, காக்பிட்டோட கண்ணாடி கூரை, அதாவது கேனோபி சரியான நேரத்துல உடையணும். ரெண்டாவது, இருக்கை சரியான வரிசை முறையில, அதாவது எஜெக்ஷன் சீக்வன்சிங் படி விமானத்தை விட்டு வெளியேறணும். இந்த மூணையும் துல்லியமா சோதிப்பதுதான் இந்த டைனமிக் டெஸ்டோட நோக்கம்.
நம்மள பலரை போலவே நானும் ஆரம்பத்துல இந்தியா வெளிநாட்டுல இருந்து வாங்குற எஜெக்ஷன் சீட்டுக்கு பதிலா நம்மளே தயாரிச்ச ஒரு புது சீட்டை சோதிக்குதுன்னு நினைச்சேன்.
பொதுவா ரெண்டு விஷயங்கள் இருக்கு. ஒன்னு, எஜெக்ஷன் சீட். இன்னைக்கு உலகத்துல இருக்கிற பெரும்பாலான போர் விமானங்களுக்கு இந்த சீட்டுகளை தயாரிக்கிற ஒரு பெரிய நிறுவனம் பிரிட்டனை சேர்ந்த மார்டின் பேக்கர்.
மார்டின் பேக்கர் கேள்விப்பட்டிருக்கேன்.
நம்ம தேஜாஸ் போர் விமானத்துல கூட அவங்களோட சீட்டு தான் இருக்கு. சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, DRDO நடத்தின இந்த சோதனையில பயன்படுத்தப்பட்டதும் ஒரு மார்டின் பேக்கர் சீட் தான்.
அப்போ இந்த சோதனை ஒரு புது நாற்காலியை பற்றியது இல்லையா? சமூக வலைத்தளங்கள்ல பலரும் நினைச்ச மாதிரி இது மேட் இன் இந்தியா சீட்டுக்கான சோதனை கிடையாதா?
கிடையாது. இதுதான் நாம புரிஞ்சுக்க வேண்டிய நுணுக்கமான விஷயம். ரெண்டாவது பாகம் எஸ்கேப் சிஸ்டம். அதாவது தப்பிக்கும் அமைப்பு. இந்த அமைப்பு தான் ஆபத்து நேரத்துல காக்பிட் கண்ணாடிய உடைச்சு சரியான கணக்குல ராக்கெட்டுகளை வெடிக்க வச்சு அந்த சீட்டை விமானத்திலிருந்து பாதுகாப்பா வெளியே தள்ளும் ஒரு முழுமையான மெக்கானிசம்.
அப்போ சீட் வேற, அதை வெளியே தள்ளுற சிஸ்டம் வேறயா?
சரியா சொன்னீங்க. இந்த சிஸ்டம் ஒரு விமானத்தோட மூளை மாதிரி. ஒவ்வொரு விமானத்தோட வடிவமைப்புக்கும் ஏத்த மாதிரி இந்த சிஸ்டம் தனித்துவமா உருவாக்கப்படணும். இந்த அமைப்பை மார்டின் பேக்கர் நிறுவனம் தராது. அதை அந்தந்த விமான தயாரிப்பாளர்கள் தான் உருவாக்கணும்.
அப்போ இந்தியா செஞ்ச சாதனை ஒரு புது சீட்டை உருவாக்குனதுல இல்ல, மாறாக எந்த சீட்டா இருந்தாலும் அதை அதிவேகத்துல பறக்கிற விமானத்திலிருந்து ஒரு பைலட்டோட உயிருக்கு ஆபத்து இல்லாம வெளியே கொண்டு வர்ற அந்த எஸ்கேப் சிஸ்டம்ங்கிற தொழில்நுட்பத்தை உள்நாட்டிலேயே உருவாக்கி
உருவாக்கி அதை வெற்றிகரமா சோதிச்சதுல தான் இருக்கு. அந்த எஸ்கேப் சிஸ்டத்தை தான் ஹிந்துஸ்தான் ஏரோநாட்டிக்ஸ் லிமிடெட், அதாவது ஹேலும் டிஆர்டிஓவும் சேர்ந்து உள்நாட்டிலேயே மேம்படுத்தியிருக்காங்க. அதுதான் இந்த சோதனையோட உண்மையான ஹீரோ.
நீங்க மார்டின் பேக்கர்னு சொன்னது சுவாரஸ்யமா இருக்கு. ஏன்னா இந்த துறையில அவங்கள தெரியாதவங்களே இருக்க முடியாது. அவங்க வெறும் சீட் விற்கிற கம்பெனி இல்ல, அவங்களோட பிராண்டிங்கே உயிர் காப்பது தான். அவங்க கிட்ட ஒரு சுவாரஸ்யமான மார்க்கெட்டிங் டெக்னிக் கூட இருக்குன்னு.
மார்டின் பேக்கர் இந்த எஜெக்ஷன் சீட் சந்தையில கிட்டத்தட்ட ஒரு மொனோபொலி மாதிரி. சுவாரஸ்யம் என்னன்னா, பரம எதிரிகளான இந்தியா, பாகிஸ்தான் ரெண்டு நாடுகளோட விமானப்படையிலையும் இவங்களோட சீட் தான் இருக்கு. அவங்களோட மார்க்கெட்டிங் ரொம்ப புத்திசாலித்தனமானது. உலகத்துல எங்கேயாவது ஒரு விமான விபத்துல அவங்களோட சீட் மூலமா ஒரு பைலட்டோட உயிர் காப்பாற்றப்பட்டா உடனே அதை அவங்களோட ட்விட்டர் பக்கத்துல பெருமையா அறிவிப்பாங்க. அவங்க அந்த ட்வீட்ல நாங்க காப்பாத்தின உயிர்களோட மொத்த எண்ணிக்கையை அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. 7782 இருந்துச்சு.
வாவ், இது அவங்க தயாரிப்பு மேல ஒரு பெரிய நம்பிக்கையை உருவாக்குமே.
நிச்சயமா. ஒரு சுவாரஸ்யமான சம்பவம் நடந்தது. சில வருஷங்களுக்கு முன்னாடி பாகிஸ்தானோட ஒரு F-16 விமானம் விபத்துக்குள்ளாச்சு. பாகிஸ்தான் அதை வெளியுலகுக்கு தெரியாம மறைக்க முயற்சி செஞ்சதா சொல்லப்படுது. ஆனா மார்டின் பேக்கர் வழக்கம் போல பாகிஸ்தான் விமானப்படையை சேர்ந்த ஒரு பைலட்டின் உயிரை எங்கள் சீட் காப்பாற்றியது.
பாகிஸ்தான் மறைக்க நினைச்சது ஒரு பிரிட்டிஷ் கம்பெனி உலகத்துக்கு வெளிச்சம் போட்டு காட்டிடுச்சு.
அந்த ஒரு ட்வீட் மூலமா பாகிஸ்தானுக்கு ஒரு விமானம் நஷ்டமானது உலகத்துக்கே தெரிஞ்சு போச்சு. அதுக்கப்புறம் பாகிஸ்தான் அரசாங்கம் மார்டின் பேக்கரை தொடர்பு கொண்டு தயவு செஞ்சு இனிமே எங்க விமான விபத்து பத்தி ட்வீட் போடாதீங்கன்னு கேட்டுக்கிட்டதா ஒரு தகவல் இருக்கு.